ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 146. இந்த ட்ராலர் நம்பர் வரும்னு சொன்னேன், ட்ரிபிள் ஸ்கோர் வாய்ப்பு சொன்னேன், ட்ரிபிள்ஸ் வரல. ஏ போர்டு 1, ஆல் போர்டு 1, அதை மட்டும்தான் வின்னிங் வந்துச்சு. மற்றபடி ஒன்றுமில்லை ஃப்ரெண்ட்ஸ். பாக்ஸ் ப்ளே பண்ண சொன்னேன், 114 தான் வந்துச்சு. அதில் கூட வின்னிங் கிடையாது, வின்னிங் மிஸ் ஆகிடுச்சு. சிங்கிள் போர்டு ஆல் போர்டு மட்டும்தான் இன்னைக்கு winning. Mr Thozha our channel friends. 15/1/24 win win draw 752. Single board friends. A board 1 2 3, B board 6 8, C board 4 9. All போர்டில் பார்த்தீங்கன்னா 4 8 ஸ்ட்ராங்காக இருக்குது. 8க்கு ஹெவி ஸ்ட்ராங்கு. முடிஞ்சால் 800 செட்டு, 500 செட்டு. எப்போவுமே வீடியோவில் என்ன சொல்லணும்னு கேளுங்க முதல்ல. கேட்டுட்டு ப்ளே பண்ணால் உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவு வச்சு உங்களால் ஒரு முடிவு எடுக்க முடியும். அருமையான வின்னிங் உங்களால் எடுக்க முடியும். ஏபி 8 4 ஸ்ட்ராங்காக இருக்க சொல்லிட்டேன். அதை வச்சாலே உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகிற நம்பர் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணலாம். 16 18, 36 38, 26 28. பிசி 64 69 84 89. AC 14 19 24 29 34 39. 2 டிஜிட்டில் வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? 2 டிஜிட் ப்ளே பண்ணவங்க இதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு வின்னிங் எடுக்க முடியும். ஏபிசி 364 69 384 89 264 69 84 89 164 69 84 89. 4 டிஜிட் டி போர்டில் 2, அதனால் 22 64 22 69 22 84 22 69 89. Box. All the best, good luck friends.